விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். தொடர்ச்சியாக தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டம் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இன்று நான்காவது நாள். முதல் நாள்ல வந்து இரங்கல் தீர்மானம், கரூர்ல வந்து இறந்த நாற்பத்தி ஒரு பேருக்கு இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. இரண்டாம் நாள் வந்து அந்த இறந்து போனவர்களுக்கு துக்கம் அனுஷ்டிக்கும் விதமாக, அரசினுடைய கையாளாகாதத்தனத்தை கண்டிக்கும் விதமாக எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அதிமுக எம்எல்ஏக்களும் கருப்பு பேட்ச் அணிஞ்சிட்டு வந்தாங்க. மூன்றாவது நாள் நாமக்கல் ஈரோடு பகுதியில திமுக எம்எல்ஏவினுடைய மருத்துவமனையில கிட்னி திருடினாங்கல்ல, அந்த கிட்னி திருட்டை கண்டித்து கிட்னிகள் ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்ச் அணிஞ்சிட்டு வந்து எல்லாரையுமே ஒரு மிகப்பெரிய கவனத்தை ஈர்த்தாங்க. ரொம்ப ஒரு நூதனமான, மக்களை எளிமையாக சென்று சேரக்கூடிய அளவிற்கு ஒரு சூப்பரான ஒரு பிரச்சாரத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று சட்டசபையில எடுத்திருந்தார். அது உண்மையாகவே ரொம்ப ஸ்பீடா தமிழ்நாடு முழுக்க பரவுனது, பரபரப்பாகவும் பேசப்பட்டது. ரொம்ப ஸ்மார்ட்டான மூவு. அதற்கு அடுத்து இன்றைக்கு நான்காவது நாளான இன்று அதை விட டபுள் மடங்கா எகிரி அடிச்சிருக்காங்க. அதை பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்முடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாம போடக்கூடிய வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இன்றைக்கு உருட்டுக்கடை அல்வா அப்படின்னு சொல்லிட்டு, திமுகவின் உருட்டுக்கடை அல்வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன சின்ன பாக்கெட்டு எடப்பாடி பழனிசாமி, அப்புறம் அதிமுக எம்எல்ஏக்கள், அதிமுகவுடைய மூத்த சட்டமன்ற உறுப்பினர்கள், மூத்த தலைவர்கள்லாம் உரு திமுகவின் உருட்டுக்கடை அல்வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பாக்கெட்டை, ஒரு பெட் பாக்கெட்டை எடுத்து பத்திரிகையாளர் முன்னாடி காட்டி, இதுதாங்க திமுகவினுடைய உருட்டுக்கடை அல்வா.
உருட்டுக்கடை அல்வா. இந்த அரசாங்கத்துல இப்படிப்பட்ட அல்வா தான் கிடைக்கும்.
திமுக போன தீபாவளிக்கு கிட்டத்தட்ட ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகளை இந்த தமிழ்நாடு மக்களுக்கு கொடுத்துச்சு. ஆனால் இன்றைய வரைக்கும் பத்து சதவிகிதம் கூட அந்த அறிவிப்புகளை நிறைவேற்றல. அது வந்து பொய் போலி வாக்குறுதிகள். இதுதான் அந்த திமுகவினுடைய உருட்டுக்கடை அல்வான்னு சொல்லிட்டு உள்ள அந்த பாக்கெட்டுக்கு உள்ள திமுக ஏமாற்றிய அந்த தேர்தல் போலி அறிக்கை இருக்குல்ல, அதை பற்றி விவரம் உள்ள வச்சு எல்லாருக்கும் தூக்கி காட்டிருக்காங்க, பத்திரிகையாளர்கள் எல்லாம் கொடுத்துருக்காங்க. உண்மையாகவே ரொம்ப ஸ்மார்ட்டான மூவ். அதிமுக வந்து ரொம்ப ஸ்மார்ட்டா இன்றைக்கு சட்டப்பேரவையில தொடர்ச்சியாக செயல்பட்டுக்கிட்டு வருது. இதுதான் இதுதான் எதிர்பார்த்தாங்க தமிழக மக்களும், இதுதான் எதிர்பார்த்தாங்க. அடி பொழகிறாரியா, இப்ப மூணு நாளா சட்டமன்றத்தை வந்து தெறிக்க விட்டுக்கிட்டு இருக்காங்க. பிரச்சனையை எழுப்புறாங்க, பேச அனுமதிக்கலையா வெளிநடப்பு செய்யறாங்க. வெளிநடப்பு போயிட்டு பத்திரிகையாளர் சந்திச்சு உண்மையான காரணம் என்னன்னு சொல்லிடுறாங்க. ஏன் அப்படின்னாக்க சட்டசபையில அதுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களே விளக்கம் கொடுத்தனாரு. சட்டசபையில பேசினாக்க எங்க எதிர்கட்சி பேசுறத காட்ட மாட்டாங்க, லைவை கட் பண்ணிடுறாங்க, அவை குறிப்பிலிருந்து நீக்கிடுறாங்க. சட்டப்பேரவைக்குள்ள பேசினாதானே நீ அவை குறிப்பிலிருந்து நீக்குவ, நேரலையை கட் பண்ணுவ, நான் நேரடியா மக்கள்கிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சட்டப்பேரவையில அவர்களுடைய அவர்களுடைய கருத்தை, அதிமுகவினுடைய கருத்தை, அந்த எதிர்ப்பு கருத்தை பதிவு பண்ணதுக்கு பிறகு அவர்கள் வெளிநடப்பு செய்து வெளியில வந்து ஊடகங்களை சந்தித்து நேரடியாக மக்கள்கிட்ட பேசுறாரு எடப்பாடி பழனிசாமி. இதாங்க திமுகவினுடைய உருட்டுக்கடை அல்வானே. இன்றைக்கு போயிட்டு திமுகவினுடைய அத்தனை உருட்டுகளையும் உருட்டு பர்னிச்சர்களையும் மொத்தமாக சல்லி சல்லியாக நொறுக்கி விட்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி.
அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு சட்டப்பேரவையில மிக சுவாரஸ்யமான பல விவாதங்கள் வந்து நடந்தது. அதுல முதல்ல குறிப்பிடப்பட வேண்டியது என்ன அப்படின்னாக்க, நாம வந்து ஏற்கனவே நாம பேசியிருந்தோம், நாம இடமூலம் சேனல், அப்புறம் வந்து செக்யுலர் வாய்ஸ், இது போன்ற சேனல்கள்லாம் நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். ஆஹ் தமிழ்நாட்டுல தயாரிக்கப்பட்ட இருமல் மருந்தால ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம் ஆகிய மாநிலங்கள்ல கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு குழந்தைகள் பலியா இருக்காங்க. அந்த இருமல் மருந்தை குடிச்சு, அந்த இருமல் சிறப்பை குடிச்சு இருபத்தி ஆறு குழந்தைகள் பலியா இருக்காங்க. இந்த தமிழக ஊடகங்கள் அதை பேச மறுக்கிறது. தமிழக ஊடகங்கள் இதை பற்றி செய்தியே வெளியிடல. ஒரு சில பேர் அன்னைக்கு மட்டும் ஒரு பிட்டு நியூஸா போட்டானுங்க, அடுத்த நாள் இருந்து அந்த நியூஸையும் அவனுங்க மறந்துட்டானுங்க. அப்ப தமிழ்நாடு ஊடகம் யாருக்கு பயப்படுது? இதுவே வெளி மாநிலங்கள் நடந்திருந்தாக்கா அது பெரிய நியூஸா தமிழ்நாடுக்குள்ள போட்டிருப்பானுங்க. ஆனா தமிழ்நாடு இதுல சம்பந்தப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு தொழிற்சாலையில தயாரிக்கப்பட்ட ஸ்ரீசன் பார்மா, நம்ம சுங்குவார் சத்திரம், காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார் சத்திரத்துல இயங்கி வரக்கூடிய அந்த ஸ்ரீசன் பார்மாசூட்டிக்கல் அந்த நிறுவனத்துல தயாரிக்கப்பட்ட அந்த சிறப்பு குடிச்சு இருபத்தி ஆறு குழந்தைங்க செத்துருக்கியா? இது எவ்வளவு பெரிய தேசிய அவமானம், தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு பெரிய தலைகுனிவு இது. தமிழ்நாட்டில இருந்து எவனாவது இனிமே மருந்து வாங்குவானா? அது மட்டும் கிடையாதுங்க, இந்த விஷயத்தை சும்மா விடக்கூடாது. இந்த விஷயத்தையும் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடணும். ஏன் தெரியுமா? கண்ணுக்கு தெரிஞ்சு இருபத்தி ஆறு குழந்தைங்க செத்துருக்கு, கண்ணுக்கு தெரியாம எத்தனை குழந்தைங்க செத்துருக்கு? ராஜஸ்தான், உத்தரப்பிரதேச மாநிலத்துல மட்டும் அந்த இருபத்தி ஆறு இருபத்தி அஞ்சு குழந்தைகள்ட்ட இறந்திருக்காங்க. அப்போ வேறு எந்த மாநிலங்களுக்கெல்லாம் இவர்கள் மருந்து சப்ளை பண்ணிருக்காங்க? தமிழ்நாட்டுல இவங்க மருந்து சப்ளை பண்ணிருக்காங்களா? அப்ப தமிழ்நாட்டுல ஏதேனும் ஒரு குழந்தை எங்கேயோ ஒரு மூலையில இறந்திருந்தா அது எதால இறந்ததுன்னு எப்படி கன்ஃபார்மா தெரியும்? அப்ப இதை சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடணும். ஏன்னா அந்த ஸ்ரீசன் பார்மா நிறுவனத்துல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் முறையாக ஆய்வு செய்யப்பட்டிருக்கிறது. என்னைக்கு மு க ஸ்டாலின் அரசு அமைந்ததோ அன்னையிலிருந்து அங்க ஆய்வு செய்யவே படவில்லை. ஏன் ஆய்வு செய்ய போகல? ஒண்ணு, அது திமுக பினாமிகாரன் நடத்துற அந்த மருந்து கம்பெனியா இருக்கணும், அல்லது திமுகவினுடைய குடும்பத்தினர் நடத்தக்கூடிய அது மருந்து கம்பெனியா இருக்கணும், அல்லது திமுகவினுடைய ஆதரவாளர் நடத்தக்கூடிய மருந்து கம்பெனியா இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் நீங்க ஆய்வுக்கு போகாம, யோ நம்ம ஆளு மருந்து கம்பெனியா போவாதையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மருந்து ஆய்வாளர்களை, அந்த சுகாதாரத்துறை ஆய்வாளர்களை நீங்க அனுமதிக்காம அவர்களை மிரட்டி வச்சிருப்பீங்க. இல்லைனாக்கா அவங்க போய் ஆய்வு பண்ணாம இருந்திருப்பாங்களா? இவங்க முறையாக ஆய்வு பண்ணியிருந்தா இந்த இருபத்தி ஆறு பிஞ்சு குழந்தைகள் இறந்திருக்குமா? இதை தமிழக ஊடகங்கள் பேசல. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டசபையில அவை குறிப்பில ஏற்றி இருக்கிறார். அதற்கு எதிராக தீர்மானத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார். அந்த தீர்மானம் தோற்கடிக்கப்படும், அது அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் அந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்தின் மூலமாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாரு. யோ, நம்ம ஊர்ல தயாரிச்ச மருந்தை குடிச்சு இருபத்தி ஆறு பச்சிளம் குழந்தைகள் இறந்திருக்கு. ஒரு வயசுல இருந்து மூணு வயசுக்குள்ள இருக்கிற குழந்தை இறந்திருக்கு. அந்த சிறப்பு என்ற அந்த டானிக்கை குடிச்சு சின்ன சின்ன குழந்தைங்க, பெத்தவங்களே அந்த குழந்தைக்கு ஊட்டி இருக்காங்க அந்த டானிக்கை. அப்பனா பெத்தவங்க கையாலேயே அந்த குழந்தைய கொன்னு இருக்காங்க.
அதற்கு காரணம் யாரு? இந்த மு க ஸ்டாலின் அரசு. உடனே நிறைய பேர் கேட்கலாம், ஏங்க மருந்து எல்லாம் மத்திய துறை தாங்க, மத்திய அரசு தாங்க அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது. இந்தியாவுல இந்த மருந்து கம்பெனிகளுக்கு உரிமம் கொடுப்பது, லைசன்ஸ் கொடுப்பது, ஆய்வு நடத்துவதெல்லாம் அந்தந்த மாநில அரசு. மருந்தை வெளியில ஏற்றுமதி பண்ணுவதற்கு உதவுவதுதான் தர தரங்களை நிர்ணயிப்பதுதான் மத்திய அரசு. அதனால இந்த விஷயத்துல நீங்க மத்திய அரசை கை காட்டிட்டு தப்பிச்சிட முடியாது. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும் இந்த கொத்தடிமைகள். அப்ப அந்த இருபத்தி ஆறு குழந்தைகளுக்கு யார் பதில் சொல்வது? இந்தியா முழுக்க நாறுது தமிழ்நாட்டினுடைய பெயரு. ஏங்க தமிழ்நாட்டுல தயாரிச்ச மருந்து குடிச்சு இருபத்தி அஞ்சு குழந்தைங்க, இருபத்தி ஆறு குழந்தைங்க செத்து போச்சுங்கன்னு சொல்லிட்டு இது எவ்வளவு பெரிய தலைகுனிவு. அப்ப தமிழ்நாட்டுல யாராவது மருந்து வாங்குவாங்களா? இது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். பொருளாதார ரீதியாகவும் நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். மருந்து இந்த தமிழ்நாட்டுல மருந்து கம்பெனிகள் தயாரிக்கக்கூடிய மருந்தின் மீது நம்பிக்கை இல்லாத தன்மையை ஏற்படுத்தும். இதை ரொம்ப சீரியஸா எடுக்கணும். ஆனா தமிழக ஊடகங்கள் ஒண்ணு கூட பேசல. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்றைக்கு பேசி இருக்கிறார். அப்ப அந்த இருபத்தி ஆறு குழந்தைகளை கொன்ற அரக்கன் யார்? மு க ஸ்டாலின். அதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்றைக்கு சட்டசபையில் பேசியதன் மூலமாக மக்கள் மன்றத்திலும் இதை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார். இனியும் இந்த தமிழக ஊடகங்கள் விவாதிக்கணும் பார்த்தா இப்பயும் வாய் திறக்க மாட்டான். நவதுவாரத்தையும் பொத்துக்கிட்டு பொத்திக்கிட்டு இருப்பானுங்க. யாருக்காக இவனுக்கு ஊடகம் நடத்துறானுங்கன்னே தெரியல. ஏன் அந்த நியூஸ் நீங்க பெரிதுபடுத்தல? சரி, இது ஒரு சம்பவம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னாக்க, அமைச்சர் சிவசங்கர் அவரு என்னன்னாக்கா இவரு பெரிய அறிவாளி நினைப்பு. இப்பெல்லாம் திமுக இருக்கிற அமைச்சர்கள்லாம் இப்ப வேகம் வந்துருச்சு. எங்கெங்கயோ சந்தில பூந்தல கடந்தவங்களாம் இன்னைக்கு வந்து மு க ஸ்டாலினுடைய மனசை குளிர வைப்பதற்கு. ஏன்னா மு க ஸ்டாலினுடைய உதயநிதி மனசையும் இப்ப குளிர வச்சாதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சீட்டு கிடைக்கும். அதுக்காக இந்த ஓட்ட பஸ் உருட்டிக்கிட்டு இருக்க போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் இன்னைக்கு என்ன தெரியுமா சட்டசபையில பேசியிருக்காரு? எடப்பாடி பழனிசாமி வந்து டிஎம்கேவின் உருட்டுக்கடை அல்வான்னு தூக்கி காட்டினார்ல, அதுக்கு பதிலளிக்கும் விதமாக நீங்க திருட்டுக்கடை அதிமுக, நீங்க வந்து திருட்டுக்கடை கட்சியை நடத்துறீங்க அப்படின்னு அந்த சிவசங்கர், அமைச்சர் சிவசங்கர் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எப்படி ஆட்சிக்கு வந்தார் தெரியுமா? ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு எப்படி ஆட்சிக்கு வந்தாருன்னு தெரியுமா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு நம்ம சிவசங்கர். சரி சிவசங்கர், கருணாநிதி எப்படி ஆட்சிக்கு வந்தாருன்னு அந்த கதை உனக்கு தெரியுமா? அறிஞர் அண்ணா அவர்கள் இறந்ததுக்கு பிறகு கருணாநிதி எப்படி திமுகவினுடைய தலைவரானார், அந்த வரலாறு தெரியுமா சிவசங்கர்? மறந்துடக்கூடாது. ஏன் தெரியுமா? ஏனென்றால் கருணாநிதிக்கு முன்பே ஏற்கனவே நான்கு பேர், ஈவி கே சம்பத்து உட்பட, அப்போ உங்களுடைய மறைந்த தலைவர் அன்பழகன் உட்பட பல மூத்த தலைவர்கள் கிட்டத்தட்ட நான்கு பேர் முன்னாடி இருந்தாங்க. அவங்களையெல்லாம் ஓரம் கட்டிட்டு எப்படி கருணாநிதி வந்தாரு? அந்த வரலாறு தெரியுமா? ஏனென்றால் அந்த பொறுப்புக்கு அந்த மூத்த தலைவர்களை எல்லாம் ஓரம் கட்டி விட்டு அறிஞர் அண்ணாவின் மறைவுக்கு பிறகு திமுக அந்த பொறுப்புக்கு, அதன் தலைமை பொறுப்புக்கு கருணாநிதி வந்ததற்கு ஒரே காரணம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் போட்ட பிச்சை தான் கருணாநிதி திமுகவினுடைய தலைவரானது. இந்த வரலாறை நீங்க மறந்துடக்கூடாது. யாருகிட்ட வந்து உருட்டிக்கிட்டு இருக்கீங்க? என்ன மீண்டும் உருட்டுகளா? இது அமைச்சர் சிவசங்கர் பாபாவுக்கு தெரியுமா? அன்றைக்கு மட்டும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கருணாநிதியின் பக்கம் நிற்கவில்லை என்றால் பெரும்பான்மை ஆதரவு கிடைக்காமல் கருணாநிதி எங்கோ ஒரு மூலையில் ஆஹ் எங்கோ ஒரு மூலையில் என்ன பண்ணிட்டு இருப்பாரு, அதை நான் சொல்ல விரும்பல, ஏதாவது பண்ணிக்கிட்டு இருந்திருப்பாரு. அப்போ புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் போட்ட பிச்சை தான் திமுக என்ற பொறுப்புக்கு கருணாநிதி குடும்பமே வந்தது காரணம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அவர்கள் வாழ்நாளில் செய்த மிகப்பெரிய தவறு அந்த ஒரு தவறு தான், கருணாநிதியை தூக்கி விட்டது. அதனாலதான் இன்னைக்கு கருணாநிதி குடும்பம் எல்லாம் இன்னைக்கு தமிழ்நாட்டை கொள்ள அடிச்சு நாசம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இந்த கடந்த கால வரலாறு அமைச்சர் சிவசங்கர் தெரிஞ்சுக்கணும். இந்த வரலாறு தெரியாம நீ அதிமுக வராத. திமுகவுக்கு அதனுடைய தலைவர் கருணாநிதிக்கு அந்த தலைவர் பிச்சையை போட்டதே அதிமுக. அதிமுக தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். இதை மறந்துடாதீங்க சிவசங்கர். திருட்டு கடையா நீங்க தான்டா ஒன்னா நம்பர் திருட்டு கடை. இவ்வளவு நாள் கருணாநிதி திருடனா, அப்புறம் ஸ்டாலின் திருடினாரு, அப்ப இப்ப உதயநிதி திருடுறாரு, அடுத்து திருடுறதுக்கு இன்பநிதி ரெடி பண்ணிட்டாங்க, அடுத்து இன்பநிதி அப்புறம் தைவான் பொண்ணு கூட அவரு அடுத்த வாரிசை ரெடி பண்ணிட்டாரு. அப்ப நீங்க தான்டா திருட்டு கடை, யாரை பார்த்து திருட்டு கடைன்னு சொல்றீங்க? அப்ப அமைச்சர் சிவசங்கர் பாபா அவர்கள் வாயை அடக்கி பேசணும். இப்ப நீ குறைச்சாதான் உனக்கு எம்எல்ஏ சீட் அடுத்த தடவை தருவாங்க. அதனாலதான் இன்னைக்கு மாஞ்சி மாஞ்சி எல்லாம் குறைச்சிட்டு இருக்கானுங்க. அப்போ திமுகவின் உருட்டுக்கடை அல்வா அப்படின்னு சொல்ல எடப்பாடி பழனிசாமி அவருடைய அந்த பேச்சு, அந்த பிரச்சாரம் எந்த அளவுக்கு இந்த திமுகவினரை பாதிச்சிருக்குது பாருங்க. அது மட்டும் இல்லாம எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, டெல்டா மாவட்டங்கள், அதாவது டெல்டா மாவட்டங்கள்ல அந்த நெல்லு மூட்டைகள் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் மூட்டைகள் தேங்கி கிடக்குதுங்க. இந்த அரசு அந்த ஒரு லட்சம் மூட்டைகளை கொண்டு போய் பாதுகாப்பான இடத்திற்கு வைக்காம இன்றைக்கு அந்த ஒரு லட்சம் மூட்டைகளும் அரசு கிடங்குகள்ல தேங்கி கிடக்குது, மழையில நனையுது, வீணாகுது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சட்டப்பேரவையில இன்றைக்கு குறிப்பிடுறாரு. அதுக்கு அமைச்சர் சக்கரபாணி என்ன தெரியுமா சொல்றாரு, மத்திய அரசு தான் இதுக்கு காரணம். யோ, அறிவு இருக்கா இல்லையா உனக்கு? உனக்குலாம் அமைச்சர் பதவி எவன்டா கொடுத்தான்? அறிவு இருக்கா இல்லையா? ஆஹ் சரி, நீ அமை மத்திய அரசை எதுக்கு கை காட்டுற? மத்திய அரசுக்கு இதுக்கு என்னையா சம்பந்தம்? தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு அரசுக்கு ஒழுங்கு நிலை விற்பனை கூடம் இருக்கிறது, அதற்கான குடோன்கள் இருக்கிறது. நீங்க இங்க விளையக்கூடிய நெற்களை ஒண்ணு வெளி மாநிலங்களுக்கு விற்பனை பண்ணுங்க, அல்லது வெளிநாட்டுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுங்க, அல்லது அரசு கிடங்களை சேமிக்கிங்க. ஒருவேளை கிடங்கு இல்லைன்னா புதிய கிடங்குகள் கட்டுங்க. மத்திய அரசை கை காட்டுற, மத்திய அரசுக்கு இதுக்கு என்னையா சம்பந்தம்? கேட்டாக்க சக்கரபாணி அறிவுபூர்வமாக ஒரு பதில் சொல்றாரு. என்னன்னாக்க, செறிவூட்டப்பட்ட அரிசிக்கு மத்திய அரசு அனுமதி தரல, அதனாலதான் இந்த அரிசி தேங்கி இருக்கு. எவ்வளவு பெரிய பைத்தியக்கார பயலா இருந்தாக்க இந்த வார்த்தை வெளியில வரும். செறிவூட்டப்பட்ட அரிசி என்பது விட்டமின் பி டுவெல், இரும்பு சத்து, கால்சியம் இது போன்ற சத்துக்களை அரிசியை மாவாக்கி அந்த மாவு கூட இந்த சத்துக்களை கலந்து மீண்டும் மீண்டும் அரிசி வடிவத்திற்கே கொண்டு வருவதுதான் செறிவூட்டப்பட்ட அரிசி. சரிங்களா? அந்த செறிவூட்டப்பட்ட அரிசி வேற டாபிக். ஒண்ணு நெல்லு கொள்முதல் பண்ணாம ஒரு லட்சம் மூட்டைகள் தேங்கி கிடக்குது, அல்லது கொள்முதல் பண்ண அந்த நெல்கள் விற்பனை படாம குடோனுக்கு அனுப்பப்படாம அதை அரிசியா மாற்றப்படாம தேங்கி கிடக்குன்னு எடப்பாடி பழனிசாமி குற்றம் வைக்கிறாரு. அதுக்கும் செறிவூட்டப்பட்ட அரிசிக்கு என்ன சம்பந்தம்? என்ன சம்பந்தம்? அப்ப போற போக்குல பழிய தூக்கி கையை அந்த அந்த பக்கம் காட்டிட்டு போறது. இந்த வேலையை தான் திமுக இன்னைக்கு செஞ்சிருக்கு. இவனுங்களுடைய தொடர் உருட்டுக்களை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்றைக்கு சட்டமன்றத்திலையும் மக்கள் மன்றத்திலையும் அம்பலப்படுத்தி விட்டார். அதனால இன்னைக்கு இவனுங்க பதறி போய் கிடக்குறானுங்க திமுக காரனுங்க. அப்போ இதே வேலையா தெரிஞ்சுட்டு இருக்காங்க திமுக காரங்க. ஒண்ணு மக்கள் மன்றத்துல உருட்டுறது, தேர்தல் வாக்குறுதின்னு உருட்டுறது, அப்புறம் சட்டசபையில வந்து அதுக்கு முட்டு கொடுத்து உருட்டுறது. இப்படி முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து உருட்டுகள் மேல உருட்டுகளை கொடுத்து தமிழ்நாடு மக்களை முட்டாள் ஆக்குவதுதான் இந்த திமுகவுடைய முழு நேர வேலையா செயல்பட்டு இருக்கானுங்க. அவர்களுடைய தேர்தல் வாக்குறுதியில பத்து சதவீதம் கூட இன்னைய வரைக்கும் அவர்கள் நடைமுறைப்படுத்தல, அமுல்படுத்தல. ஆனா வாய்கிழிய என்ன பேசுவானுங்கன்னா, நாங்க எண்பத்தி அஞ்சு சதவீதம் வந்து நிறைவேற்றிட்டோம், தொண்ணூத்தஞ்சு சதவீதம் நிறைவேற்றிட்டோம். எங்கேயா நிறைவேற்றின? எங்க நிறைவேற்றின? நீட் தேர்வு ரத்து பண்ணிட்டியா? சாதி வெறுப்பு ஆணவ படுகொலைகளுக்கு அதுக்கு சட்டம் நிறைவேற்ற சொன்ன நிறைவேற்றிட்டியா? இப்படி நூற்றுக்கணக்கான கோரிக்கைகள் இருக்கிறது, அதெல்லாம் நிறைவேற்றிட்டாரா ஸ்டாலின்? அப்ப எந்த கோரிக்கையும் நிறைவேற்றாம எப்படி அவங்களுக்கு எல்லாம் வாய் வருது பொய் பேசுறது? திமுக காரனுக்கு பொய் சொல்லலைன்னா நாம சொல்லி தரணுமா என்ன? அப்போ சட்டசபையில ஒவ்வொரு நாளும் எடப்பாடி பழனிசாமியும் அதிமுக எம்எல்ஏக்களும் நூதனமான முறையில ரொம்ப டிஃப்ரெண்டாக ஸ்மார்ட்டாக பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. திமுக அரசுக்கு எதிரான அரசியல ஸ்மார்ட்டா பண்ணிட்டு இருக்காங்க. இன்றைக்கு மக்கள் மத்தியில அது எடுபடுது, மக்கள் பாக்குறாங்க, மக்கள் ரசிக்கிறாங்க. யோ ஆமாயா, கிட்னிகள் ஜாக்கிரதை, ஆமாயா அறுநூறு பேரை புடிச்சு கிட்னியை அறுத்து எடுத்துட்டானுயா. இன்னைக்கு பாருங்க திமுகவின் உருட்டு அல்வா கடை, ஆமாயா அறுநூத்தி இருபத்தி அஞ்சு ஐநூத்தி இருபத்தி அஞ்சு வாக்குறுதிகள் கொடுத்தானுங்க, இன்னும் பத்து சதவீதம் நிறைவேற்றல. சரியாதான் கேக்குறாரு எடப்பாடி பழனிசாமி. மக்கள் கேட்கறாங்க, மக்கள் கவனிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. கருப்பு பேட்ச அணிஞ்சிட்டு எடப்பாடி பழனிசாமி போறாரு. இதுக்காக கரூர்ல நாற்பத்தி ஒரு பேர் இறந்துட்டாங்க, அதை கிண்டல் பண்ணி பேசுறாரு அப்பாவு, கிண்டல் பண்ணி பேசுறாரு சிவசங்கர், கிண்டல் பண்ணி பேசுறாரு அமைச்சர் ரகுபதி. அவனுக்கு எல்லாம் என்ன தெரியும்? அவன் குடும்பத்துல எவனா செத்து இருந்தாலும் இந்த மாதிரிதான் பேசுவானுங்களா சொல்லுங்க? அவன் குடும்பத்துல எவனா இந்த மாதிரி தவறு இருந்தா இந்த மாதிரிதான் வாயை விட்டு சிரிப்பானுங்களா? இந்த மாதிரி நக்கலா பேசுவானுங்களா? அப்ப இந்த நாற்பத்தி ஒரு உயிர்கள் இறந்தது இருக்கு, இவனுங்க இவ்வளவு நக்கலா தெனாவட்டா பேசுறாங்கன்னா அப்ப திமுக எவ்வளவு திமிருதனம் இருக்கும். அப்ப இவனுங்களை மீண்டும் ஆட்சியில் கொண்டு வந்து உட்கார வைக்க போறீங்க? அப்போ இனி வரக்கூடிய இனி நடக்கக்கூடிய அத்தனை சட்டசபை கூட்ட தொடர்லயும் எடப்பாடி பழனிசாமி இவங்களை சும்மா விட மாட்டாங்க, ஒரு வழி ஆக்காம விட மாட்டாங்க. இவனுங்க பொசுக்கு பொசுக்குன்னு லைவை கட் பண்றானுங்க. அவை குறிப்பிலிருந்து நீக்கிறதாலதான் அதிமுக எம்எல்ஏக்கள் அவையிலிருந்து வெளிநடப்பு செய்யறாங்க. வெளிநடப்பு செஞ்சு மக்களை சந்தித்து அதற்கான காரணம் என்னன்றதை சொல்லிடுறாங்க. எடப்பாடி பழனிசாமி இதை கரெக்டா செஞ்சுட்டு இருக்காரு. இதுதான் ஒரு கைதேர்ந்த அரசியல்வாதிக்கு ஒரு அழகு. வெளிநடப்பு செய்யறோம், அதற்கான காரணம் என்னன்னு மக்களை சந்திச்சு மக்கள்கிட்ட வெளிப்படையா சொல்றாரு. இவ்வளவு குற்றச்சாட்டுகள் நாங்க வச்சோங்க, எங்க அவை குறிப்பிலிருந்து நீக்கிட்டாங்க, நேரலையே துண்டிக்கிறாங்க, அதனால நாங்க வெளிநடப்பு செஞ்சுட்டோங்க. அதாவது போன உடனே வெளிநடப்புலாம் செய்யறது இல்ல, கொஸ்டினை எழுப்பி கிட்னிகள் ஜாக்கிரதை, திமுகவின் உருட்டுக்கடை அல்வா, இதெல்லாம் தூக்கி காட்டி அவங்களை வெறுப்பேத்தி அவங்களை ட்ரிகர் பண்ணி விட்டுட்டு இவர் வெளியில வந்துடுறது செம்ம இல்ல? இது நல்லா இருக்கே. இனி வரும் சட்டப்பேரவை கூட்டத்தொடர்லயும் இதே போன்ற ஒரு ஸ்மார்ட்டான மூவை கண்டிப்பா அதிமுகவும் அதிமுகவினுடைய எம்எல்ஏக்களும் எடப்பாடி பழனிசாமி நிச்சயம் எடுப்பார்கள். மக்கள் பிரச்சனையை இப்படிதான் கொண்டு போய் சேர்க்கணும். இதுதான் மக்கள் மத்தியில விரைவாக போய் சேரும். இன்னைக்கு பத்திக்கிச்சு இல்ல, பத்திக்கிச்சா இல்லையா? அது கொழுந்து விட்டு எரியும். அந்த தீ திமுகவை ஒழிக்கும். நன்றி.